வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ வந்து குழந்தைங்க வந்து ஏழு மாதத்துல நம்ம சாதம் ஊட்டணும். கோயிலில் போய் ஒரு சிலர் ஊட்டுவாங்க, ஒரு சிலர் வீட்லேயே சாமி கும்பிட்டு குலதெய்வத்துக்கு வேண்டி ஊட்டுவாங்க. அது எப்படி ஊட்டினீங்கன்னா, முதல்ல முதல்ல குழந்தைக்கு சாதம் ஊட்டும்போது வெறும் தண்ணி, உப்பு, வெறும் சாதம் போட்டு பிசைஞ்சி குழந்தைக்கு கையிலேயே போட்டு நல்லா பிசைஞ்சு ஊட்டுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தை ஏழு ஆறு அஞ்சு மாதத்துல என்ன பண்ணுவோம், எல்லாம் ராகி கஞ்சி எல்லா பாட்டிமாருங்களும் கொடுத்துருவாங்க குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு ஆறு மாதத்துலாம் ராகி கஞ்சி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சாதம் ஊட்டுறோம். அதுக்கப்புறம் முதல் முதல்ல சாதம் ஊட்டும்போது இதுதான் ஊட்டணும். நம்ம கொஞ்சோண்டு சாதம் எடுத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ஊட்டணும். ஏன்னா த நீர் நீர் தான் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு நம்மளை நம்மளுடைய மூலப்பொருளே நீர், உப்பு, அரிசி. இதை வச்சு தான் முதல்ல குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக சாதம் ஊட்டுவாங்க. அதே மாதிரி ஊட்டிட்டு அதுக்கப்புறம் பத்து மாதம், பதினோரு மாதம், பன்னெண்டு மாதம்லாம் பத்து மாதம்லாம் குழந்தைங்க அப்படியே தவந்து போவாங்க. ஒரு ஒரு குழந்தைங்க வந்து ஒம்பது மாதத்துலேயே நடந்துடுறாங்க. ஒரு ஒரு குழந்தைங்க ஒரு வயசு ஒன்றே கால் வயசில் நடப்பாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பாடு எப்படி ஊட்டணுன்றது நான் காமிக்கிறேன். பத்து மாதத்துக்கு பத்து மாதம் ஆன குழந்தைங்களுக்கு சாதம் எப்படி ஊட்டணும் ஊட்டுறேன் ஊட்டணுன்றது காமிக்கிறேன் பாட்டி. இப்போ ரைஸ் பாருங்கள், பத்து மாதம் ஒரு வயசு வரைக்குமே நான் ஊட்டலாம். ஒரு வயசு ஒன்றரை வயசு வரைக்கும், ஒரு வயசு வரைக்குமே கொஞ்சம் அதிகமாக ஊட்டலாம். இப்போ வந்து ஒரு பத்து மாதம் ஒம்பது மாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் அளவாக தான் ஊட்டணும் குழந்தைங்களுக்கு. அவங்க கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, ருசியாக டேஸ்ட்டாக இருந்தால் கேட்பாங்க, நம்ம அளவாக தான் கொடுக்கணும். இப்போ வந்து ரைஸ் போடுறேன் பாருங்கள். இந்த ஸ்பூன், டேபிள் ஸ்பூனு, இந்த ஸ்பூனில் ஒரு மூணு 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 ஸ்பூன் அரிசி போட்டிங்கன்னா போதும். மூணே மூணு ஸ்பூன் அரிசி அரிசி போட்டிங்கன்னா போதும். இது வந்து மஞ்சள் பூசணி, இது ஒரு ரெண்டு பீஸ் போட்டுக்கிறேன். இது வந்து கேரட், அது ஒரு ரெண்டு துண்டு போட்டுக்கலாம், அதிகமாக போட வேணாம். ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பூண்டு பல் போட்டிங்களா. இதை கழுவிட்டு வந்துடுறேன். இது குக்கரில் வைக்கும்போது இது கூட இன்னும் என்ன போடுறேன்றதை காமிக்கிறேன் பாட்டி. இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வெளியூரில் இருக்கிற குழந்தைங்கள்லாம், தனியாக குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி சாப்பாடு ஊட்டணும், அப்படியே நீங்கள் ஊட்டிக்கிட்டே வரும்போது குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா ஓடி ஆடி நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு சின்ன ரைஸ் குக்கர் வாங்கிக்கோங்க. ரைஸ் குக்கர் இல்லாதவங்க அதுவும் எப்படி செய்யணுன்றதை நான் காமிக்கிறேன். வீட்டில் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் குழந்தைங்களுக்கு எப்படி வேக வச்சு கொடுக்கணுன்றது. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நம்ம சாப்பிட்றதே நம்ம கையில் நல்லா பிசைஞ்சு ஊட்டி விட்டுறலாம். கொஞ்சம் சா பருப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு வேக வச்சிங்கன்னா பருப்பு தண்ணியை இருத்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு சாதம் போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே நல்லா கையிலேயே பிசைங்க. எதுவுமே குழந்தைங்களுக்கு வந்து கையில் தான் பிசைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு நோய் வராது.
ஸ்பூனில் நல்லா இப்போ மற்ற போட்டு கடைஞ்சிட்டு ஸ்பூனில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்பூனில் ஊட்டவே கூடாது குழந்தைங்களுக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டும் போது இப்படி தான் ஊட்டணும். வாயில் எடுத்து அஞ்சு இப்படி எடுத்து இப்படி தான் ஊட்டணுமே தவிர, ஆனால் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படி தான் குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டணும் அப்படின்னு. கையில் எடுத்து ஊட்டுங்க, பிசைஞ்சு ஊட்டுங்க, ஸ்பூனில் எடுத்து கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ சரி, இல்லை ஸ்பூனில் தான் ஊட்டுவேன்னு சொன்னாலும் ஸ்பூன் இப்போல்லாம் நாகரிக காலம் வளர்ந்துருச்சு, அதனால் ஸ்பூனில் ஊட்டினாலும் சம்மதம் தான். சரியா? இப்போ இதில் என்னென்ன போடணுன்றது பாட்டி இப்போ சொல்லியிருக்கிறேன். இப்போ அடுத்து என்னென்ன போடணுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், கழுவிட்டு வந்துட்டேன் பாட்டி. அதில் ஒரு பிஞ்சு இவ்வளோ தான். அந்த பாருங்கள், இதில் எத்தனை இருக்குன்னாக்கா ஒரு பத்து கூட இருக்காது சீரகம். அதிகமாக போடக்கூடாது, இவ்வளோ தான் போடணும். அதுக்கு மேலே போடாதீங்க. ஏன்னா பூண்டும் ஒரு பூண்டு போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம். அளவுக்கு மீறி அதிகமாக அள்ளி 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 போடக்கூடாது. குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது ஒரு கணக்கோடு தான் ஊட்டணும். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிக்கையை விட கம்மியாக உப்பு, உப்பு இல்லை மஞ்சத்தூள் பார்த்தீங்களா, வளர்றேன் பாட்டி. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிடுறேன் பாட்டி. பெருங்காயம்லாம் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இப்போ கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கெல்லாம். கொஞ்சம் பெருசாக மூணு வயசு நாலு வயசு ஆன அப்புறம் பெருங்காயம்லாம் கொடுங்க. இப்போ இதை அப்படியே பாட்டி மூடி வச்சிட்றேன். குக்கரில் குக்கர் பற்ற வச்சுட்டேன், மூடி வச்சிட்றேன். ஒரு நல்லா குழைய வேகட்டும். குக்கர் இந்த மாதிரி இருந்தால் வைங்க, இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் அது எப்படி நான் அந்த அந்த செய்முறையும் ஈஸியாக நம்ம சமைக்கும்போதே என்ன பண்ணணுன்றதை நான் பாட்டி சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நல்லா ஒரு நாலு விசில் வரட்டும், நல்லா வேகட்டும். பாருங்கள், குக்கர் விசிலெல்லாம் இறங்கிருச்சு. நாலு அஞ்சு விசில் விட்டேன், இறங்கிருச்சு. இப்போ பார்க்கலாம் சாதம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், சாதம் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இதை வந்து என்ன பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு பல் இருக்காது, பல் இல்லாத குழந்தைக்கு நம்ம ஊட்டுறோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நஸ் நல்லா இப்படி மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நீங்கள் இன்னும் நல்லா கடைஞ்சிக்கோங்க.
பாட்டி நல்லா ஆற வச்சுட்டேன். நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் திறந்து பார்த்துட்டு சூடாக இருக்கும்போதே இந்த நல்லா நீங்கள் கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சிருங்க. இது வந்து ஒன்றும் இல்லை, வெங்காயத்தில் இருந்த தோல் தான், அதை எடுத்துருங்க. தோலெல்லாம் இருக்கக்கூடாது. வெங்காயத்தில் தோல் இருக்கக்கூடாது, பூண்டு பல்லில் தோல் இருக்கக்கூடாது. தோலெல்லாம் எடுத்துட்டு தான் குழந்தைங்களுக்கு இது பண்ணணும். இந்த காய் இருந்தாலும் காயில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடணும். இப்போ இந்த சாதத்தை இந்த இது போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு பத்து மாதம் குழந்தைக்கு இந்த சாதம் போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாதம் போதும் பத்து மாதம் குழந்தைக்கு. அதுக்கு மேலே ஊட்டாதீங்க. அவங்க துப்புனாங்கன்னா விட்டுருங்க. ஒரு ஒரு குழந்தைங்க நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஊட்ட வேண்டாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்க ஊட்டுனீங்கன்னா போதும். ஓகேவா? இப்போ இதில் வந்து நிறைய நம்ம குழந்தை நல்லா சாப்பிடுதேன்னு சொல்லிட்டு நிறைய கொடுக்க வேண்டாம். இப்போ நெய் கொஞ்சம், இது பசுமா பசு நெய் தான். பாட்டி நல்லா காய்ச்சிட்டேன், செவக்க காய்ச்சிட்டேன். இது கொஞ்சம் நெய், ஒரு ரெண்டு சொட்டு நெய் ஊற்றிக்கோங்க போதும். அதிகமாக ஊற்ற வேணாம். ஏன்னா நல்லா நடக்கிற குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நடக்கிற குழந்தைங்களுக்கு சாதமும் மூணு டேபிள் ஸ்பூன் சா மூணு டேபிள் ஸ்பூன் சாதம் ஊற்றுங்க. நடக்காமல் தவந்துக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பால் கொடுப்பீங்க, ஒரு வேளை கஞ்சி கொடுப்பீங்க காலையில், ராகி கஞ்சி இதெல்லாம் குடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அது போதும். இப்போ இது வந்து என்ன பண்ணுங்க, குழந்தைங்கள தூக்கி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விளையாட்டு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு கதை சொல்லிவிட்டு இன்னைக்கு அந்த குழந்தைக்கு சாதம் ஊட்டும்போது நீங்கள் ஏதாவது ஒரு கதை, நல்ல கதையாக அந்த குழந்தைக்கு கருத்து உள்ள கதையாக சொல்லி சாதம் ஊட்டுங்க. நிறையா சாமியை பற்றி சொல்லுங்கள், அவங்க அவங்க வளர்ச்சியை பற்றி சொல்லி சொல்லி ஊட்டி விடுங்க. அவங்களுடைய என்ன படிக்கணும், நீ என்ன என்னம்மா நீ வாழ்கிறதுக்கு ஆசைப்படுற அம்மா அப்படின்னு சொல்லி, நீ என்னவா இருக்கணும், நீ என்னெல்லாமா நீ எப்படியெல்லாம் இப்போ அம்மா வளர்க்கணுன்னு ஆசைப்படுறேன், அந்த மாதிரிலாம் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்லி சொல்லி ஊட்டுங்க. சும்மா டிவி பார்த்துட்டு இப்படியெல்லாம் ஊட்டாதீங்க. ஸ்பூனில் ஊட்ட முடிகிறவங்க ஊட்டுங்க. ஸ்பூனில் ஊட்ட முடியாதவங்க ஊட்டாதவங்க. எங்கள் அம்மாலாம் சொல்லி கொடுத்தது என்னென்னா, நான் ஸ்பூனில் ஊட்டினேன்னா எங்கள் அம்மாலாம் சத்தம் போடுவாங்க. இப்படி கையில் இப்படி தான் ஊட்டணும், கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊட்டணும். இப்போ அந்த குழந்தைங்கள ஆவலாக வந்து அப்படியே வாயை வச்சு ஆவலாக வந்து கேட்க கேட்பாங்க சாப்பாடு. இப்படி உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு கதையை சொல்லிட்டு விளையாட்டு வேறு விளையாட்டு பொம்மைங்களை கொடுத்துட்டு இந்த சாதம் ஊட்டுங்க. இப்போ பாருங்கள், பாட்டி குழந்தைங்களுக்கு சாப்பாடு எப்படி சமைக்கணுன்ற காமிக்கிறேன்.
நீங்கள் உங்கள் ரைஸ் நம்ம வடித்தோம்னா வ வடித்த ரைஸை எடுத்து வச்சுக்கோங்க. வடித்த ரைஸை எடுத்து வச்சுக்கோங்க. வயிறு வடித்த ரைஸ்லேயே என்ன பண்ணுங்கள், அந்த காயெல்லாம் நீங்கள் வேக வைக்கணும்னா ஒரு நல்ல ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்குன்னு ஒரு வெள்ளை கிளாத் எடுத்துக்கோங்க. இது எல்லா குழந்தைமார் தாய்மார்களுக்கும், அம்மாலாம் வெளிநாட்டில் இருக்கிறீங்க இல்லையா, அம்மா அப்பாலாம் உள்நாட்டில் இருப்பாங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க. என்ன கொடுக்குறதுன்னு ஒன்று ஒன்றா அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சு சமைச்சிக்கோங்க. இது எப்படின்னா, நீங்கள் ரைஸ் வடிக்கும்போது வ வடிக்கிற ரைஸாக இருந்தாலும் சரி, குக்கரில் நீங்கள் வைக்கிறவங்களா இருந்தாலும் இருந்தால் கூட சரி, நீங்கள் என்ன குழந்தைங்க எந்த காய் கொடுக்குறீங்களோ அந்த காய் ஒரு நல்ல ஒரு கிளாத்து குழந்தைங்களுக்குன்னே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நைஸ் கிளாத்தை அதுக்குள்ளே வந்து நல்லா ஒரு காடா துணியாக இருக்கணும். காடா துணியாக இருந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கெல்லாம் நம்ம போடுவோம் இல்லையா, அது அதில் சாயம் இருக்காது, எதுவுமே இருக்காது. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக நம்ம கவனம் செலுத்தணும். குழந்தைங்க ச உணவுலேயும் குழந்தைங்க வளர்ச்சியிலையும் கவனம் செலுத்தணும். ஓகேவா? அப்போ என்ன நீங்கள் காய் போடுறீங்களோ அந்த காயை அந்த துணியில் ஒவ்வொரு பீஸ் நறுக்கி போட்டு அந்த துணியில் ஒரு ஒரு ஸ்பூன் பருப்பு இதெல்லாம் போட்டு அந்த துணியில் கட்டி அந்த ரைஸில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா நீங்கள் வடிச்சிருங்க, பரவாயில்ல வடிச்சிருங்க. குக்கரில் சாப்பாடு எடுத்துருங்க. நீங்கள் சாப்பாடு சம எடுக்கும்போது அந்த சாப்பிட்றதுக்கு எடுப்பீங்க இல்லையா ரைஸை, அப்போ வந்து அந்த பொட்டணத்தை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு குழந்தைக்கும் அந்த ரெண்டு ஸ்பூன் சாதம் நீங்கள் வடிக்கிற சாதத்தில் எடுத்து அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க, இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கொடுங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் கொடுங்க. ரெண்டும் இல்லையா நெய் ஊற்றி கொடுங்க. கொஞ்சோண்டு நெய் ஊற்றி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு நாக்குக்கு. எல்லாமே சேர்க்கணும் இல்லையா குழந்தைங்களுக்கு. இப்போ இருந்து நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றணும், ஒரு அஞ்சாறு சொட்டு தான் ஊற்றணும். அந்த மாதிரி கொடுங்க குழந்தைங்க. அந்த மாதிரி கொடுத்துருங்க. அது ஈஸியான இது பாட்டி சொல்லித்தரேன். அந்த மாதிரி செய்யுங்க. வெறும் பருப்பு வச்சு குழந்தைக்கு நெய் ஊற்றி பருப்பு வச்சு கொடுக்குறீங்கனாலும் அந்த பருப்பை ஒரு துணியில் கட்டி அந்த சாதத்தில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா அது அப்படியே வெந்து வரும். நீங்கள் வடித்து அதுக்கப்புறம் குக்கரில் இருந்தீங்களாலும் குக்கரில் அப்புறம் அதை எடுத்துகிட்டு அந்த சா பருப்பை எடுத்து போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு கொடுங்க. இப்போ வந்து நான் பாட்டி வந்து ரைஸ் வச்சுருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தனியாக சமைக்கணும், ரெண்டு வேளை சாதம் ஊட்டுறீங்கனாக்கா அவங்களுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், குழந்தைங்க அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தோல் உரித்து வச்சுக்கோங்க. ஆப்பிள் குழந்தைங்க வந்து லூஸ் லூ கொஞ்சம் கெட்டியாக முக்கி ஆகி போனாங்கனாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் லூஸாக போகிறதுக்கு வேண்டி ஆ பழம் நீங்கள் என்ன பழம் போடுறீங்களோ போடுங்க. நான் ஆப்பிள் போடுறேன் பாருங்கள். ஆப்பிள் ரெண்டு சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து போடணும். ஒரே ஒரு வெள்ளை வெங்காயம் போட்டிருக்கேன். ஆப்பிள் போட்டிருக்கேன். ஆப்பிள் ஒரு ஒரு மூணு பீஸ் ஆப்பிள் போட்டிருக்கேன். இதை நான் பாட்டி நல்லா கழுவிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், கழுவிட்டு வந்துட்டேன். ஆனால் இது இதில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போடும்போது பருப்பு போடக்கூடாது. உருளைக்கிழங்கு போட்டு பயிர் பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெவி ஆயிரும், குழந்தைங்களுக்கு மப்பாக இருக்கும். அப்படி கொடுக்க வேணாம். நீங்கள் இந்த மாதிரி ஆப்பிள், காய்கறி, வெங்காயம், வெங்காயமும் அந்த வெள்ளை பூண்டும் எதுக்கு போட்டிருக்கேன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகி ஆகிறதுக்காக. சின்ன வெங்காயம் தான் போடுங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க. பெரிய வெங்காயம் இருக்குன்னா நீங்கள் வெளிநாட்டிலலாம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும். அது ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. ஒன்றும் அது இனிப்பாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. காரத்தன்மை இருக்காது. இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் பாட்டி. இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கிழங்கு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். வந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க, நின்று வேகட்டும். பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா ஆற வச்சுட்டேன் பாட்டி. ஆறினோடனே என் பொண்ணு என்ன பண்ணா, பக்கத்து வீட்டு பேபி போட்டு கொடுத்துட்டா, அம்மா பேபி சாதம் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க சா கொடுத்துட்டு என் குழந்த நல்லா சாப்பிட்ருச்சு. என்ன போட்டு சமைச்சிங்க, ரொம்ப நல்லா சமைச்சிட்டு, நல்லா சாப்பிட்டா, கொஞ்சம் கூட வைக்காமல் சாப்பிட்டா அப்படின்றாங்க. அது பதினோரு மாதம் குழந்த தான். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மத்து வச்சுக்கோங்க. இல்லை கையிலேயே உங்களுக்கு பிசைஞ்சு விட்ற மாதிரி இருந்தாலும் நல்லா சாதம் குழஞ்சிருச்சுன்னா கையிலேயே பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ பாட்டி உருளைக்கிழங்கும் இதுதான் போட்டிருக்கிறேன். ஆப்பிள் பழம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, குழந்தைங்க கொஞ்சம் முக்கி மோஷன் போகிறதுக்கு கொஞ்சம் குழந்தைங்க கஷ்டப்பட்டாக்க இந்த மாதிரி ஆப்பிள் காய்கறிங்களை ஆப்பிள் போட்டு நல்லா கொடுங்க. பருப்பு கொடுக்காதீங்க அந்த சமயத்தில். பருப்பு போடாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழங்க, உங்களுக்கு என்னென்ன பழம் போட முடியுமோ அந்த அந்த பழங்க போட்டு குழந்தைங்களுக்கு வேக வச்சு இப்போவே பழம்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க க பழம் சாப்பிடும்போது அவங்களுக்கு சளி பிடிக்காது, ஒன்றும் பிடிக்காது. எல்லா பழத்தையும் எல்லாம் தோல் எடுத்துட்டு விதையை எடுத்துட்டு ஒவ்வொரு பழத்தையும் போட்டு என்னென்ன பழம் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்தந்த பழம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த சாதத்தில் போட்டு வேக வச்சு கொடுத்துருங்க. பத்து மாதம் பதினோரு மாதத்துலேயே எல்லா பழத்தையும் சாதத்தில் போட்டு வேக வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பழம் வெட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு சளியே பிடிக்காது.
இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கையில் இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து கையில் உருட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுக்கிறது இடுப்பில் குழந்தைய தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வாயில் வச்சு திணிக்காதீங்க. அது குழந்தைங்க பெருசானால் நிறைய சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக கரெக்டாக ஊட்டி சொல்லுங்கள். பாட்டி ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஒரு கூலி தொழிலாளியின் மகளின் கதைன்ட்டு. அந்த கதை வந்து எப்படின்னா, பாட்டி குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும்போது, நான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும்போது என்னுடைய கதைங்களை சொல்லி சொல்லி தான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவேன். ஏன்னா என்னுடைய உறவுகள் எல்லாம் நான் கஷ்டப்படுற சமயத்தில் என்னுடைய உறவுகள் யாருமே என் கூட இல்லை. அம்மா, அக்கா, தங்கச்சி யாரும் என்னுடைய கணவர் வீட்டு பக்கத்தில், என் கணவர் வீட்டு சொந்தங்களும் சரி, யாருமே என் கூட யாருமே இல்லை. எனக்கு யாருமே துணை இல்லை. நான் நான் தனியாக தான் மூணு குழந்தைங்களையும் வச்சு வளர்த்து ஆளாக்குனேன். ஆனால் இருந்தாலும் என்னுடைய கஷ்டத்துங்கள்லாம் என் குழந்தைங்க தான் எனக்கு உறவே. எனக்கு எல்லா கஷ்டத்துலேயும் எல்லா துன்பம், நான் அழுதுகிட்டு இருக்கும்போது எல்லாமே என்னென்னா என் குழந்தைங்க தான். என் குழந்தைங்கிட்ட தான் எல்லா கதையும் நான் சொல்லி சொல்லி ஒரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் என் கதைங்களை சொல்லி சொல்லி தான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவேன். என் குழந்தைங்க என் வாயை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றவங்க. எனக்கு கண்ணீரில் கண்ணீர் வந்துச்சுன்னா என் கண்ணை தொடச்சி விடுவாங்க என் குழந்தைங்க. அந்த மாதிரி குழந்தைங்க தான் என்னுடைய உறவுங்களே, என்னுடைய குழந்தைங்க தான். எனக்கு எனக்கு சொந்த பந்தம்லாம் என் குழந்தைங்களுக்கு அப்புறம் தான் எனக்கு சொந்த பந்தம். சொல்கிறேன், குழந்தைங்க சோறு ஊட்டும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல சாமி கதையை சொல்லிக் கொடுங்க, உங்களுடைய கதையை சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கதையை புத்தி வாழ்கிற அவங்க பெருசாக வளர்கிற அளவுக்கு என்னென்ன நம்ம சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லுங்கள். படிப்பை சொல்லிக் கொடுங்க. இப்படி சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கதையை சொல்லி சொல்லி குழந்தைங்களுக்கு கவனம் செலுத்தி சாதம் ஊட்டினீங்கன்னா அது அவங்களுக்கு மனசுக்குள்ளே அப்படியே ஆணி மாதிரி பதியும். வளர்கிற சின்ன குழந்தைங்க, நீங்கள் பத்து மாதத்துலேருந்து அந்த குழந்தைங்க வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் புரி புரியும் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி உங்கள் கதையை சொல்லி சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. குழந்தைங்க வளர்ச்சிக்கு உண்டான கதையை சொல்லுங்கள். இப்படி சொல்லி சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. நீங்கள் குழந்தைங்க சாதம் ஊட்டிட்டு வேறு போய் டிவியை பார்க்குறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, யாராவது ஃபோன் பேசினா ஃபோனை போய் அட்டன் பண்ணுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு குழந்தைக்கு நல்லபடியாக கதையை சொல்லிவிட்டு அப்புறம் எல்லாமே யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? பாட்டி இதோட முடிச்சுக்கிறேன். பேசினா லைனாக நிறைய பேச வேண்டியது இருக்கும், வீடியோ பத்தாது, அவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்கவும் மாட்டீங்க. அதனால் பாட்டிக்கு இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். நான் ஒவ்வொரு சாப்பாடு எப்படி செய்கிறேன்னு செஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டணுன்றதை பாட்டிக்கு சொல்கிறேன், அது கேட்டுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து க சா பாதி சாதத்தை முதல்ல எடுத்துட்டேன். பாதி சாதம் தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இன்னொரு குழந்தைக்கு கொடுத்தாச்சு இந்த சாதம். அந்த குழந்த ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை விட எதுவுமே சந்தோஷம் கிடையாது. ஒருத்தர் ஒரு குழந்தை நிறைய நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு இன்றைக்கி, துப்பலை ஒன்றுமே செய்யலை, அவ்வளோ அழகாக சாப்பிட்டுச்சுன்னு சொல்லும்போது பாட்டிக்கு இனம் புரியாத சந்தோஷம் ரொம்ப வந்துருச்சு. அதுவே எனக்கு போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.